நம்ம ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய உதவி இல்லை. ஒரு அரை மணி நேரமாக ஒரு நண்பரை பார்த்து பேசுகிறீங்கன்னா அரை மணி நேரத்தை நீங்கள் அவருக்காக செலவிடுறீங்க, அவரிடம் செலவிடுகிறீர்கள், அவர் உங்களுக்காக செலவிடுகிறார். அப்போ ஒருவருக்கொருவர் செய்து கொள்கிற உதவி தான் உறவு முறை. நம்ம நேரம் எவ்வளோ முக்கியம் பாருங்கள். ஒரு அந்த மாதிரி நீங்கள் பிஸியாக வாழ்ந்து பாருங்கள், உங்களுக்கு தலைக்கு மேலே வேலை இருக்கணும். அப்போ தான் நேரத்தோட முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியணும் தெரியும். அப்போ தான் நீங்கள் ஒரு நண்பருக்காக அரை மணி நேரம் எப்போ நீங்கள் முடிவு பண்ணுவீங்க, இன்றைக்கி நம்ம நண்பருக்காக நண்பர்கிட்ட பேசணும், அவர்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசணும் அப்படின்னு நேரத்தை நீங்கள் ஒதுக்குவீங்க. ஏன்னா நேரத்தோட வேல்யூ தெரியும் போது தான் நீங்கள் அதை பண்ணுவீங்க. தலைக்கு மேலே உங்களுக்கு வேலை இருக்கணும், செய்வதற்கு நிறைய வேலை இருக்கணும். இதுக்கிடையில் உங்கள் குடும்பத்துக்காக நேரத்தை செலவிடுவீங்க. ஒரு குடும்பத்தோட ஒரு அரை மணி நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்கள் நண்பருக்காக அரை மணி நேரத்தை செலவழித்து அவரிடம் பேசுவீர்கள். இப்படி மனைவிக்காக கணவனுக்காக நேரத்தை ஒதுக்குவீர்கள். யாருக்கு அந்த நேரத்தோட அருமை தெரியும்னா பிஸியாக இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் நேரத்தோட அருமை தெரியும். அப்போ தான் அந்த அப்படி நமக்காக நம்மிடம் ஒரு நண்பர் பேசுகிறார் அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய நேரத்தை நமக்காக ஒதுக்குகிறார். அவருடைய நேரத்தை, பொன்னான அவருடைய நேரத்தை, அவருக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குது, அப்படிப்பட்ட அவருக்கு அவருடைய நேரத்தில் ஒரு அரை மணி நேரத்தை நமக்காக ஒதுக்குறார் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஒரு உறவு முறைங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நமக்காக அவருடைய அரை மணி நேரத்தை ஒதுக்குறார். பொன்னான அந்த அவருக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குது, செய்வதற்கு வேலையே இல்லாமல்லாம் இல்லை. அப்படிப்பட்ட ஒருத்தர் நம்ம அவருடைய நேரத்தை நமக்காக ஒதுக்குறார். அதுபோல் நமக்கும் தலைக்கு மேலே வேலை இருக்குது, நமக்கும் செய்வதற்கு ஏராளமான வேலை இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்முடைய நேரத்தை நாம் இன்னொரு நண்பருக்காக ஒதுக்குறோம் அப்படின்னா அப்போ அவர் அதற்கான தகுதியுடையவராக இருக்க வேண்டும். தகுதி இல்லாதவங்ககிட்ட போயிட்டு உன் நேரத்தெல்லாம் வீணடிக்கக்கூடாது. சும்மா வந்து தகுதி இல்லாதவர்கள் அவங்ககிட்ட போய் உங்கள் நேரத்தை வீணடிச்சிடாதீங்க. அதுபோல் வந்து தகுதி இல்லாதவர்கள் வந்து ஒருத்தர் வந்து அவருடைய நேரத்தை நம்மக்கிட்ட செலவழிக்கணும்னு நினைக்கிறாருன்னா அதுக்கு நீங்கள் அனுமதிக்காதீங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நேரத்தை வந்து நம்ம எப்போவுமே தகுதியானவரிடம் செலவழிக்க வேண்டும். தகுதியானவர்னால் உண்மையாக இருக்கிறவங்க, அவங்ககிட்டேருந்து நம்ம கற்றுக்கணும், கற்றுக்கிறவங்க, நல்ல மேம்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ ஆசைப்படுறவங்க, உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, அப்படிப்பட்டவங்ககிட்ட நம்ம வந்து பேசணும். அப்படி மகிழ்ச்சியாக வாழணும்னு நினைக்கிறவங்க, உடலை ஆரோக்கியமாக நினைக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒழுக்கமாக வாழ்கிறவங்க, கட்டுப்பாடாக வாழ்கிறவங்க, அப்படிப்பட்டவங்களோட ஒரு மேம்பட்ட அறிவு, கருத்து ஒற்றுமை இருக்கணும். நம்முடைய கருத்துக்கும் அவங்களுடைய கருத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கணும், ஒரு நெருக்கம் இருக்கணும். நம்முடைய தேடல் அவருடைய தேடல் எல்லாம் அதில் ஒரு ஒற்றுமை இருக்கணும். அப்படிப்பட்டவங்கள பார்த்து பழகணும். தலைக்கு மேலே எல்லாத்துக்கும் வேலை இருக்குது அப்படிங்கும்போது நம்மிடம் பேசுவதற்கு ஒருத்தர் தன்னுடைய அரை மணி நேரத்தை நமக்காக ஒதுக்குறார், நம்முடைய நேரத்தை நம்ம அவருக்காக ஒதுக்குறோம், நமக்கும் தலைக்கு மேலே வேலை கிடக்குது அப்படின்னா அந்த உறவு முறையோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு நம்ம தகுதியானவரிடம் பழக வேண்டும். தகுதியானவர்களுக்காக நமது நேரத்தை செலவழிக்க வேண்டும். ஒரு தகுதியானவரிடமிருந்து அவருடைய நேரத்தை நாம் நமக்காக வாங்கி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு புரிதல் இருக்கும்.